விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு 2 வாரங்களே உள்ள நிலையில் வேட்பாளர்கள் தொகுதி முழுவதும் சுற்றி சுழன்று தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி குப்பம், காணை, வயலாமூர் உள்ளிட்ட இடங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மக்கள் நலத் திட்டங்களை தனது பிரச்சாரத்தில் பட்டியலிட்ட அமைச்சர் பொன்முடி வாக்கு வேட்டையாடினார்.
உங்களுக்கு தெரியாதா இந்த காலத்தில் எந்த சின்னம் நம்ம வேட்பாளர்னு? நம்ம வேட்பாளர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் சின்னம் வாக்களிப்பீர். உதயசூரியனை பார்த்து.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயாவை ஆதரித்து வீரப்பனின் மகள் திவ்யா பிரச்சாரம் செய்தார். காணை பகுதியில் பேசிய அபிநயா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இடைத்தேர்தல் களத்தில் அனல் பறக்கும் நிலையில் வரும் ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டியில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.